ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும்? இப்போ ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட்டுக்கு அப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும், யார் யாரெல்லாம் எவ்வளோ ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, எவ்வளோ மார்க்குக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டாவோ உங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கா, வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கா, அது மூலமாக நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்துச்சு. நிறைய பேர் மார்க் அனுப்புகிறீங்க. ஸோ நிறைய பேர் கம்யூனல் ரேங்க்கு, ஓவரால் ரேங்க்கெல்லாம் அனுப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பாஸா, எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமான வீடியோ தான் இது. யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ அது நடக்க போகுது அதுதான் வந்து முக்கியம். ஸோ எந்த மாதத்தில் எந்த தேதிகளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நடக்கும், இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வரும்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூலையில் வந்து எக்ஸாம் நடந்தது. ஸோ அக்டோபரில் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அக்டோபருக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்ற ஒரு ஒரு நியூஸையுமே வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங்கும் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆவீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வர நம்ம போகிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் உங்களோட கம்யூனல் ரேங்க் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கம்யூனல் ரேங்க் பொறுத்தளவில் ஜென்ரலில் எழுநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது மார்க்கு சாரி எழுநூற்றி ஐம்பது ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிசி பிசி வந்து ஆறுநூறுலேருந்து ஆயிரம் ரேங்க்குள்ளே உங்களோட கம்யூனல் ரேங்க் இருந்தது அப்படின்னாலுமே நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ பிசி பிசியை பொறுத்தளவில் எண்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம்பிசி நானூற்றி அறுபதுலேருந்து எழுநூறுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்புறம் எஸ்சி எஸ்சியை பொறுத்தளவில் நானூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து அறுநூறு ரேங்க்கில் இருந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ்சிஏ எழு எழுபத்தி ஒன்றுலேருந்து நூறு ரேங்க்கில் உங்கள் கம்யூனல் ரேங்க் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. எஸ்டியை பொறுத்தளவில் நாற்பத்தி ஒன்பதுலேருந்து எண்பது ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் விஏஓக்கும் ஜேஏக்கும் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்குமே வந்து தனியாக வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க்குள்ளே உங்கள் கம்யூனல் ரேங்க் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் வந்து செலக்ட் ஆகலாம். டைப்பிஸ்ட்டை பொறுத்தளவில் நீங்கள் ஆறுநூறு ஆறுநூறு ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் ஆகலாம். பிசியை பொறுத்தளவில் முந்நூற்றி தொண்ணூறு ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் செலக்ட் ஆகலாம். போத் மென் அண்ட் உமன், நான் ரெண்டு பேருக்குமே வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமா பிசி முஸ்லீம், பிசி முஸ்லீமை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ஒரு அறுபது ரேங்க்குள்ளே typist, type one, type two, type three இந்த மூன்று வகையான டைப்பிஸ்ட்டுக்குமே வந்து நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம சொல்கிறது. ஸோ பிசிஎம் அறுபது ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வர செலக்ட் ஆகலாம். எம்பிசி இரநூத்தி தொண்ணூறு வரை நீங்கள் செலக்ட் ஆகலாம். டைப்பிஸ்ட்டை பொறுத்தளவில் எஸ்சி வந்து இரநூத்தி இருபது ரேங்க்கு, எஸ்சிஏ இரநூத்தி ஐம்பது, எஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை பொறுத்தளவில் நூற்றி அறுபத்தி எட்டு ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பிசி நூற்றி இருபது ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பிசிஎம் முப்பது ரேங்க்குள்ளே எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகலாம். எம்பிசியை பொறுத்தளவில் உங்களுக்கு தொண்ணூறு ரேங்க் வந்து தேவைப்படுது. தொண்ணூறு தொண்ணூறுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ரேங்க் எடுத்திருந்தாலுமே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கவுன்சிலிங்ஸ் வர போகிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எஸ்சி, எஸ்சியை பொறுத்தளவில் எழுபது ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் ஆகிடலாம். எஸ்சிஏ, எஸ்சிஏ பொறுத்தளவில் இருபத்தஞ்சு ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகலாம். எஸ்டியை பொறுத்தளவில் பத்து ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆகலாம். ஸோ நான் சொன்ன இந்த ரேங்க்கெல்லாம் உடையவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர்றதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது இந்த ரேங்க்குள்ளே எடுத்திருந்தீங்க அப்படின்னா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எப்போ நடக்கும், அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போ வரும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக கவுன்சிலிங்ஸ் வந்து எப்போ நடக்கும். இந்த ரேங்க்குள்ளே எடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் டிஎன்பிஎஸ்சி அதிகார அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியலை அறிந்து கொள்ளலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் செலக்டட் அப்படின்ற தரவரிசை பட்டியல் வந்து நமக்கு நவம்பரில் ரிலீஸ் பண்ணுறதா வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நவம்பர் மாதம் நமக்கு இதற்கான தரவரிசை பட்டியல் வந்து வந்துடும். நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோ இல்லை நவம்பர் பத்து தேதிகளுக்குள்ளேயோ நமக்கு தரவரிசை பட்டியல் அப்படின்றது வந்து வந்துடும். ஸோ அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் எண்டு கூட நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைக்கலாம். அதற்கப்புறமா டிசம்பரில் நமக்கு சிபி வைக்கலாம், அதாவது கவுன்சிலிங்ஸ் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கவுன்சிலிங்கை பொறுத்தளவில் நமக்கு டிசம்பர் நடக்கும். ஸோ அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு டிசம்பருக்குள்ளேயே வந்து நமக்கு கவுன்சிலிங்ஸ் எல்லாமே வந்து வச்சு முடிச்சிடுவாங்க. ஆன் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நடந்துடும். ஸோ இந்த ரேங்க் உடையவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கவலைப்படாமல் இருங்க. இல்லை நிறைய இட ஒதுக்கீடும் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களோட இணையதளத்தில் வெளியிடுவாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ இணையதளத்தில் மட்டும்தான் வெளியிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதற்கப்புறமா உங்களுக்கு குறுஞ்செய்தியாகவும் உங்களோட இமெயில் மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த தரவரிசை பட்டியலை தெரிந்து கொள்ளலாம். யார் யாரெல்லாம் செலக்டட் செலக்டடான பர்சன்ஸ்க்கு பர்சனலாக மெசேஜ் அண்டு இமெயில் பண்ணுவாங்க அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.